ஹாய் குட்டீஸ், நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் அடுத்து பார்க்க போகிற குறள் வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. பொருள்: விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனின் அடி சேர்ந்தவங்களுக்கு எப்பயுமே துன்பம் வராது. இதோட விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆஃபீஸில் குரூப் ஏ, குரூப் பின்னு ரெண்டு குரூப் இருக்கும். எந்த குரூப்பில் அதிக மெம்பர்ஸ் சேர்றாங்களோ அந்த குரூப்போட தலைவர் தான் அந்த வருடத்துக்கான முக்கிய முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் கிடைக்கும். அதனால் ரெண்டு குரூப்புக்கு இடையிலையும் கடுமையான போட்டி நடந்துட்டு இருந்தது. ஒரு நாள் பாபுவும் மணியும் ஆஃபீஸ்க்குள்ளே என்ட்ராகிறாங்க. பாபு மணியை பார்த்து, நீங்கள் எந்த குரூப்பில் சேர போகிறீங்க? நான் குரூப் ஏல தான் சேரலான்னு யோசிச்சிருக்கேன். ஏன்னா அவர் தான் மேலிடத்துல அதிக பவர் இருக்குது, நமக்கு நாளை பின்ன ஏதாவது ப்ரமோஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உதவி செய்வார். குரூப் பி அவருமே பெரிய ஆள் தான், ஆனால் அந்த அளவுக்கு பெரிய மேலிடத்துல அவருக்கு பழக்கம் கிடையாது. அதனால் சேஃபான குரூப் ஏல தான் போய் சேர போகிறேன். நீங்கள் எந்த குரூப்பில் சேர போகிறீங்க அப்படின்னு மணியை பார்த்து பாபு கேட்குறாரு. நான் எப்பயுமே பரந்தாமனுக்கு கீழே தான்ப்பா, அவர்கிட்ட போய் சேர்ந்தாதான் எந்த துன்பமுமே வராது அப்படின்னு சொல்லிடுறாரு. இவருக்கு அப்படி ஒரு குரூப்பே இல்லையே அப்படின்னு ஒன்றும் புரியலை. பாபுவும் அந்த குரூப்பில் போய் சேர்ந்துடுறாரு. ஆனால் குரூப் பி தான் வின் பண்ணுது. இது தெரிஞ்சதுமே பாபுவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. மணிக்கிட்ட புலம்புறாரு, ஐயோ நான் குரூப் ஏ தான் வின் பண்ணணும்னு நினச்சி அதில் போய் சேர்ந்தேனே, இந்த வாட்டியும் ப்ரொமோஷன் நமக்கு டவுட்டு தானா அப்படின்னு புலம்புறாரு. ஆமாம், நீங்கள் எந்த குரூப்பில் இருந்தீங்க அப்படின்னு பாபு மணியை பார்த்து கேட்குறாரு. மணி, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்னா எப்பயுமே பரந்தாமனுக்கு கீழே தான் அப்படின்னு சொல்கிறாரு. யார் பரந்தாமன்? நம்ம எம்டி அவரையா சொல்கிறீங்க? அவர் எந்த குரூப்லேயுமே இல்லையே. இன்னொன்று அவர் வெளிநாட்டில் இருக்காரு, அவருக்கு என்ன தெரியும் இங்கே நடக்கிறதெல்லாம் அப்படின்னு பாபுக்கு சந்தேகம். நான் சொல்கிற பரந்தாமன் அந்த கடவுள், விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுள் நடி சேர்ந்துட்டோம் அப்படின்னா நமக்கு துன்பம் எப்பயுமே வராது. எப்பவுமே என் வாழ்க்கையில் நான் அந்த கடவுளையும் என் உழைப்பையும் மட்டும்தான் நம்புவேன், அதுவே எனக்கு நல்ல வெற்றியை தரும் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது கேட்டதுமே பாபுவும் நானும் இனிமேல் பரந்தாமன் குரூப்லேயே சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. ஹாய் குட்டேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையில் வர்ற மாதிரி தான் எதுலேயுமே விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளோட திருவடிகளை நம்ம மனசால எப்பயுமே நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த உலகத்தில் வர துன்பம் எப்பயுமே நம்ம கிட்ட வந்து சேரவே சேராது. இதுதான் இந்த குறளோட பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.